என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று வெற்றி களிப்பில் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயத்தை நான் நடத்தி முடித்துவிட்ட பிறகுதான் இப்பொழுது உன் முன்னால் நிற்கின்றேன். நான் நடத்தி முடித்த விஷயம் என்னவென்று என் குழந்தை நிச்சயமாக இன்றே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னுடைய வாழ்க்கையில் பேரானந்தம் அடைவாய். உனக்கு எப்பொழுதும் எந்த ஒரு விஷயங்களும் நல்லபடியாக தெரிய வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டிய நேரம். என்னாலும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களை எப்பொழுதுமே என் குழந்தை நீ தொலைத்துவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நடத்துவது, உன்னை தேடி வந்து நான் உனக்கென்று கொடுப்பது என்று ஒவ்வொரு விஷயங்களையும் நீ ஒவ்வொரு முறையும் கவனமாக ஏற்றுக்கொள்ளும் நேரம். உனக்கான நன்மைகள் எல்லாமுமே நல்லதாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன் அம்மாவினுடைய அன்பு எப்பொழுதுமே உனக்கு சரியான நேரத்தில் கிடைக்கிறது என்பதே உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வெற்றிதான். நமக்கு ராசி இல்லை, நாம் நினைத்தால் எதுவும் நடக்காது, நமக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த புரிதலும் இல்லை என்பதனையெல்லாம் சொல்லி புலம்புவதை முதலில் விட்டுவிடு. உனக்கு எல்லா நிலைகளிலும் உடனிருக்க நான் இருக்கின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு கை கொடுக்க நான் இருக்கின்றேன். என்னை எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு தெய்வமாக நீ மாற்றிவிட வேண்டும். அப்படி மட்டும் நீ செய்து விட்டாயானால் இனி எப்பொழுதும் உனக்கு எந்த நிலையிலும் நான் வருவேன் கை கொடுக்க என்பதனை நீ தானாகவே தெரிந்து கொள்வாய். என் குழந்தையை, இந்த உலகத்தில் யாரையும் அதிகமாக நம்பிவிடாதே. உன்னிடம் மற்றவர்களை பற்றி பேசிவிட்டு மற்றவர்களிடம் சென்று உன்னை பற்றி பேசும் கேவலமான மனிதர்கள் வாழும் உலகம் இது. வாழ்க்கையில் சில மறக்க முடியாத அனுபவங்கள் அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு உனக்கு கற்று தந்திருக்கிறது. ஆனால் ஒன்று என்ன தெரியுமா? நீ இருட்டில் இருக்கும்போது, அதாவது நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது உனக்கு வெளிச்சத்தை கொடுக்க ஒளியை ஏந்தி வந்த மனிதர்கள், இவர்களை இந்த வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, யார் நமக்கு எப்பொழுது என்ன செய்வார்கள், யார் நமக்கு எப்பொழுது எந்த விஷயத்தை நடத்தி கொடுப்பார்கள் என்பது எல்லாம் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெரியாத ஒரு விஷயம்.
நிச்சயமாக அது உனக்கு என்னவென்று புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதனால் என்னாலுமே நமக்கு உதவி செய்தவர்களை மட்டும் நாம் எந்த காலத்திலும் விட்டுவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உனக்கு வேண்டியதை வேண்டியபடி கொடுக்க இந்த வராகி நான் தயாராக இருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை நீ எதையுமே எண்ணி கலங்கி விடாதே. என் பிள்ளையே, வாழ்க்கை எப்பொழுதும் அதர்மத்தின்படி ஆடிக்கொண்டே இருக்கும். தர்மம் அதை அமைதியாக வேடிக்கை பார்க்கும். காலம் அதை கணக்கு வைத்து கொண்டே இருக்கும். நேரம் வரும்பொழுது ஆடும் அதர்மத்தை அழித்து அமைதியான தர்மத்தை அமர்த்திவிட்டு போய்விடும் என்பதனை புரிந்து கொள். இதுதான் காலதேவனினுடைய தர்ம கணக்கு என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி இந்த நேரம் நடக்கின்ற விஷயத்தை பற்றி மட்டும் கலங்கிக் கொண்டிருக்காதே. நிச்சயமாக உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வார்த்தைகளினால் காயப்படுத்திவிட்டு பிறகு மன்னிப்பு கேட்பதில் மட்டும் இங்கு என்ன பலன் இருக்கிறது? இழந்த அன்பையும் உடைந்த நம்பிக்கையையும் திரும்ப மீட்டெடுத்து விட முடியுமா? அல்லது அதே உறவைத்தான் முன்பு போல தொடர முடியுமா? நீ உடைத்தது என் நம்பிக்கையை மட்டுமல்ல, என் மனதையும் சேர்த்துத்தான். அது எப்படி மீண்டும் உன்னை நேசிக்க கற்றுக்கொள்ளும் என்பதனை உன் எதிரிலிருந்து உன்னை காயப்படுத்திய மனிதர்களுக்கு நீ நிச்சயமாக புரிய வைக்க வேண்டும். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பிறகும் நீ இறங்கி போவதனால்தான் இவர்கள் எல்லா விஷயங்களையும் பெரிதுபடுத்தி கொள்ளாமல், எல்லா விஷயங்களையும் வாழ்க்கையில் என்னவென்று ஏற்றுக்கொள்ளாமல் இப்படியே இருக்கிறார்கள் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ எவ்வளவுதான் இறங்கி போக முடியும்? இத்தனை நாளும் நீ செய்த இந்த தவறை இனிமேலும் ஒருபோதும் செய்து விடாதே. தான் செய்த தவறு என்னவென்று அவர்களுக்கு உணர்வு வேண்டும். தான் எப்படிப்பட்ட காயங்களை உனக்கு கொடுத்திருக்கிறோம் என்ற உணர்வு அவர்களுக்கு வேண்டும். அது அவர்களுக்கு இல்லாத பொழுது என் குழந்தை நீ மட்டும் இறங்கி போவதனால் அங்கு எந்த பலனும் இல்லை. உன் மனதை நோகடித்தவரை ஒருபோதும் பழிவாங்க வேண்டும் என்று என் குழந்தை நினைக்காதே. உன்னுடைய மௌனம்தான் அவர்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய தண்டனை. இதை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. அமைதி காத்திரு. யாரிடத்திலும் நீ அதிகமாக பேசாதே. ஏனென்றால் உன்னை ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கிறார்கள். எப்படி இருந்தாலும் அவர்கள் வழிக்கு நீ சென்று விடுவாய் என்பதுதான் அவர்களினுடைய மிக முக்கியமான எண்ணமாக இருக்கின்றது. அதனால் இந்த நேரம் இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை கவனமின்றி நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லாமும் ஒரு நாள் சரியாகும். எல்லா விஷயங்களும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையே, நாம் எப்பொழுதுமே ஒருவர் இப்படிதான் என்று நமக்கு தெரிந்துவிட்டது என்றால் அவர் நல்லதையே செய்தாலும் அந்த மனது குறைகளை மட்டுமே அவரிடத்தில் தேடிக்கொண்டிருக்கும். அதே நேரம் இந்த வாழ்க்கை ஒருவன் எப்படிப்பட்ட நல்லவனாக இருந்தாலும் அவனிடம் இருக்கின்ற குறைகளை மட்டுமே மற்றவர்களுக்கு சொல்ல தோன்றும். இது மனிதனினுடைய இயல்பு. இந்த இயல்பு நிலையிலிருந்து ஒருபோதும் மாறாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை ஒருபோதும் நீ தவிர்க்காதே. எல்லாவற்றிற்கும் ஒரு சரியான பதிலடியை என் பிள்ளை நிச்சயமாக நீ கொடுக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு சரியான புரிதலை என் பிள்ளை நீ நிச்சயமாக நடத்த வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் ஒவ்வொன்றையும் நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை மாற்றங்களையும் சர்வ நிச்சயமாக சரியாக நடத்தி தரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்கான நேரம் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் இந்த வாழ்க்கை சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, எத்தனையோ மாற்றங்கள், எத்தனையோ விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நின்று உன்னை பதம் பார்க்க நினைத்த பொழுதெல்லாம் அந்த இடத்தில் உன் மனதை தெளிவுபடுத்தியவள் இந்த வராகி நான் அல்லவா? தவறான பாதையில் ஒரு குழந்தையை செல்ல விடாமல் சரியான பாதைக்கு உன்னை அழைத்து வர துடித்தது இந்த வராகி நான் அல்லவா? என்னவென்றாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, அந்த இடத்தில் உன்னை கை தூக்கி நான் விட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னோடு எதையுமே நான் சரியாக நின்று எதிர்பார்க்கும் நேரம் நீ எதையுமே யோசித்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நான் இருக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி அடுத்தடுத்த நிலைகளில் உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் நிறைவாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, நான் எந்த நேரமும் உன்னோடு தான் பயணிக்கிறேன். நான் எந்த தருணமும் உன் வாழ்க்கையில் தான் இருக்கின்றேன். எப்பேற்பட்ட விஷயங்களையும் உனக்கு சொல்லி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த இடத்தில் நீ எதை இழந்தாலும் அந்த இடத்தில் முன்னின்று உனக்காக நான் வந்துவிடத்தான் செய்கின்றேன். இப்படியாக நீ எதை சம்பாதித்தாயோ இல்லையோ, எப்படிப்பட்ட உறவுகளை சேர்த்தாயோ இல்லையோ, இந்த தாயின் அன்பை முழுமையாக பெற்றிருக்கின்றாய். இந்த வராகி மீது கொண்ட நம்பிக்கை, நீ என் மீது கொண்ட நம்பிக்கை என்று இந்த இரண்டும் ஒன்று சேர்ந்திருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் நீ இழந்தது என்னவென்று உனக்கு சரியாக புரிய வைக்கப் போகிறது.
என் பிள்ளையே, எதையும் யோசித்து யோசித்து மனம் கலங்கிக் கொண்டும் மனம் வருந்திக் கொண்டும் இருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற நேரம், உன்னை தேடி நான் வருகின்ற இந்த மாற்றம் இனி அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக சேர்த்து வைக்கும் என்பதனை புரிந்து கொள். உன்னோடு எதற்காகவும் நான் வருந்தி விடாமல், உனக்கான எந்த உண்மைகளையும் விட்டு விடாமல் உன் முன்னால் நின்று நான் நடத்தக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக ஏற்றுக்கொள்ளும் நேரம் அத்தனையிலுமே உனக்கு அடுத்தடுத்த மகிழ்ச்சியும் அடுத்தடுத்த சந்தோஷமும் நிறைவாக கிடைக்க வேண்டும். என் தங்கமே, நான் எந்த இடத்திலும் உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் ஒருபொழுதும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். இந்த தருணத்தை எல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ இனிமேலும் வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நான் சரியாக சொல்லும் காலம் இனி உனக்கு வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் உச்சமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, எதற்காகவெல்லாமோ நீ வருத்தப்பட்ட ஒரு நிலை உன் வாழ்க்கையில் இருந்தது. இதையெல்லாம் தாண்டி இப்பொழுது உனக்கு நடக்க வேண்டிய சந்தோஷம் ஒவ்வொன்றும் உனக்கு நிறைவாக கிடைக்க வேண்டிய நேரம் இது. எந்த இடத்திலும் என் பிள்ளை தன்னுடைய நம்பிக்கையை விட்டு விடாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை உனக்குரிய சந்தோஷத்தை நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி உன் அம்மா ஒவ்வொரு நொடியிலும் வருவது இனி உனக்கு நல்ல மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் தந்து கொண்டே இருக்கும். உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டங்களை எல்லாம் நிச்சயமாக என்னவென்று சொல்லிக்கொண்டே இருக்கும். உன்னை அடுத்தடுத்த நிலையை நோக்கி நான் பயணிக்கச் செய்யும் காலம் இனி உனக்கான மாற்றங்களை நீ தெளிவாக உணர்ந்திடுவாய். என் தங்கமே, உன்னை சுற்றியிருந்த போலி மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைத்து உனக்கு நல்ல மனிதர்களை அடையாளப்படுத்தி கொடுக்க நான் வந்திருக்கிறேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற தீய மனிதர்களையும் உன்னை சூழ்ந்து வந்த கெட்ட எண்ணங்கள் கொண்ட மனிதர்களையும் நான் உன் வாழ்க்கையில் இருந்து வெளியேற்றி உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரம் இத்தனை கஷ்டங்களையும் காயங்களையும் கடந்து என் பிள்ளை பட்ட பாடுகள் என்னவென்று நான் அறிவேன். என் தங்கமே, தனக்கு எப்பொழுதும் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கின்ற மனிதர்களை நமக்கு மதிக்க தெரிவதில்லை.
தன்னை ஒதுக்குகின்றவர்களிடம் நாம் அதிகமாக அன்பு காட்ட நினைக்கின்றோம். அப்படியானால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு சரியான புரிதல் இல்லாமல் தானே நடக்கின்றது. உண்மையானவர்களை நீ விலக்கி விட்டு போலியானவர்களை உன் அருகில் சேர்த்து கொள்வது என்பது இனி காலம் முழுமைக்கும் உனக்கு நல்லது நடக்க அனுமதிக்காது. எந்த இடத்திலும் இவர்கள் உனக்கு சூழ்ச்சிகளை மட்டும்தான் நிரந்தரமாக செய்து கொண்டிருப்பார்கள். இவர்களை எல்லாம் உனக்கு என்னவென்று நான் அடையாளப்படுத்துகிறேன். இவர்களை எல்லாம் ஏதுவென்று உனக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். இனிமேல் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை தேடி எப்படிப்பட்ட விஷயங்கள் வந்தாலும் அத்தனையுமே உன்னை அதிசயப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்றால் உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கட்டும். இனி எந்த இடத்திலும் என் குழந்தையின் அன்பு நிச்சயமாக உன்னை கைதூக்கி விடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மனமுடைந்து நாம் கலங்கினோம் என்றாலும், மனமுடைந்து இந்த வாழ்க்கையில் நாம் கதறினோம் என்றாலும், இனி எப்பொழுதும் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை காண வேண்டிய நேரம் உனக்கே உனக்கென்று நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் பிள்ளையே, எல்லாமுமே ஒரு வகையில் உனக்கு நன்மையைத்தான் கொடுத்திருக்கிறது. ஏன் தெரியுமா? இப்படி நடக்கவில்லை என்றால் இந்த மனிதர்களை பற்றி காலம் முழுமைக்கும் நீ தெரிந்து கொள்ளாமல் தான் இருந்திருப்பாய். இவர்கள் யார் என்று நீ புரிந்து கொள்ளாமல் தான் இருந்திருப்பாய். இப்பொழுது உனக்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நீ எந்த சூழ்நிலையிலும் விட்டு விடாதே. உனக்கு கிடைத்த இந்த விஷயங்களை நீ எப்பொழுதும் தொலைத்து விடாதே. உனக்காக நான் இருக்கும் நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கு அதிர்ஷ்டத்தை நான் காண்பித்து கொடுக்க முன் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் நான் வருவதும், உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்தில் உறுதிப்படுத்துவதும், அதிசயங்கள் எல்லாம் நடக்கும் பொழுது அதை என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுப்பதும் என்னுடைய வேலை. உன் வாழ்க்கை இனிமேல் துரோகமில்லாத ஒரு நிலைக்கு மாற்றப்பட வேண்டிய நேரம். உன்னை சூழ்ந்து வந்த துரோகங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகும். உன்னை சுற்றி வந்த தீமைகள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு நிச்சயமாக விலகிச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் நான் இருக்கும் இந்த நொடி உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை நிச்சயமாக என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுக்கும். உனக்கு வேண்டிய விருப்பங்களை எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொல்கின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் என் பிள்ளை நீ கட்டுப்பட்டு நட, அது போதும். எந்த இடத்திலும் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நான் உன் வசமாக்கி தந்து விடுவதோடு மட்டுமல்லாமல் உனக்கென்ற உண்மைகளை எப்பொழுதுமே நிறைவாக நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனையும் நீ மறக்காதே.
நல்லது உனக்கு எப்பொழுதும் நல்லபடியாகவே நடக்கும். இனி எந்த இடத்திலும் தாயின் அன்பு உன்னை வீட்டு வேடிக்கை பார்க்காது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். சந்தோஷத்தின் பிடியில் இனி நீ திக்குமுக்காட வேண்டிய நேரம். இனி உனக்கு எப்பொழுதும் நல்ல அதிசயங்கள் நடக்க வேண்டிய நேரம். கலங்காமல் இரு. வெற்றி என்றும் உன்னை தொடரும். வெற்றி என்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து அதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.